ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Welcome to Jothima family Tamil. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இன்றைக்கி இந்த விளாக்குள்ளே போயிடுவோம். இன்றைக்கி ரேண்டம் விளாக் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மண்டே போல் எடுத்தது தான். ஸ்கூலெல்லாம் லீவ் விட்டுட்டாங்க, வீட்டில் தான் இருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி ஒன்று செஞ்சுருக்கேன். ரொம்பவே சூப்பரான மூங் தால் செஞ்சுருக்கேங்க. அந்த ரெசிபியும் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸ்கூலுக்கு போனால் தான் வேலை இருக்குது, நம்ம வீட்டில் இருந்தால் நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு போகிறப்பயாச்சும் காலையில் ஒரு ஒன்பது மணிக்கெல்லாம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிளம்பிடுவோம். ஆனால் வீட்டில் இருந்தேன் அப்படின்னா அன்றைக்கி நாள் பூராவே வேலையாக இருக்குங்க. மூங் தால் செஞ்சேன் இல்லைங்களா, அதுதான் இந்த கேஸ் மேலே ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஆயிலாக இருக்குது. இந்த ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப்பே ஃபுல்லாக வந்து வாஷ் பண்ணி விடணும். அதோட டெய்ல்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதையும் நல்லா வந்து பார்த்திங்கன்னா சொல்யூஷன் வச்சு நல்லா வந்து ஃபுல்லாக கழுவி விட்டுட்டேன் நீட்டாக. நான்வெஜ் சமைச்சாலோ இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் ஐட்டம் செஞ்சேன் அப்படின்னா அது ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கேஸ் மேலெல்லாம் தெரிச்சிரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறை வாஷ் பண்ணி விட்டுட்டா நம்மளுக்கு வந்து பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இருக்கிற பாத்திரம் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு பால்கனியில் வச்சுட்டேன். சிங்கையும் கையோடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து தொடச்சி விட்டுட்டேன், அதாவது கழுவி விட்டுட்டேன். அதில் அந்த ஃபில்டர் போட்டிருக்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டீல் சிங்க் உள்ள வந்து பார்த்திங்கன்னா அடப்பு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த ஃபில்டர் வாங்கி போட்ட பிறகு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே பிளாக்கேஜ் ப்ராப்ளம் வந்து வராமல் இருக்குது. இந்த செம்பு குடத்தை முந்த நேற்று தான் வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணி விட்டேனே. வாரத்துக்கு மூணு நாள் வந்து பார்த்திங்கன்னா இதை கழுவுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இதை நான் வந்து வாஷ் பண்ணல, அப்படியே வந்து நல்லா உள்ளே க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி பிடிச்சி வச்சுட்டேன். குழந்தைங்க தண்ணி குடிக்கிறப்ப அது வந்து பார்த்திங்கன்னா அந்த கை விட்டு எடுத்தாங்கன்னா தண்ணியிலலாம் வந்து த கையெல்லாம் விட்டாங்கன்னா நல்லா இருக்காதுங்கிறதுனால ஒரு சின்னதாக வந்து பார்த்திங்கன்னா கப்பு மாதிரி ஒரு இது வந்து வச்சுருக்கேன் தண்ணி மேலே. ஏன்னா அதை எடுத்து குடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. ஃபுல்லாக க்ளீனிங் ஒர்க் எல்லாமே வந்து சூப்பராக முடிஞ்சுதுங்க. இப்போ நாம் வந்து ரெசிபி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். சிறு பாசிப்பருப்பை நான் ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா வந்து ஊற வச்சுட்டு நல்லா கழுவி க்ளீன் பண்ணி ஃபேன் காற்றுல ஆற வச்சு எடுத்துக்கிட்டோம். நம்ம அதை எடுக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஈரப்பதமே இல்லாமல் இருக்கணுங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெயில் போட்டோம் அப்படின்னா நல்லா பொரிஞ்சு வரும். இல்லைன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எல்லாம் பட்டுடும். இப்போ நான் வந்து ஆற வச்ச அந்த மூங் தால், அதாவது அந்த பாசிப்பருப்பை நல்லா வந்து ஃபுல்லாக வறுத்து எடுத்துக்கிட்டேன். வறுக்கிறப்ப சின்ன கடாயில் நிறைய எண்ணெய் விட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபில்டர் இருக்குது இல்லைங்களா, அதில் போட்டு வறுத்து எடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். அதை டைரெக்டாக நம்ம கடாயில் போட்டோம் அப்படின்னா அது எடுக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதோடு இல்லாமல் கருகியும் போயிடும். நல்ல ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கடையிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் ருபீஸ் டென் ருபீஸ் கொடுத்து வாங்கணும் அப்படின்னா ஒரு பத்து கிராமே வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் தான் கிடைக்குது. ரொம்பவே சூப்பராக இருந்தது. லாஸ்ட்டாக இது நல்லா ஆறின பிறகு நான் வந்து பார்த்திங்கன்னா போடுறப்பவே டிஷ்யூ பேப்பரில் போட்டு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ஆறின பிறகு அதில் கொஞ்சமாக வந்து சால்ட்டு போட்டு நல்லா வந்து அதை வந்து ஃபுல்லாக வந்து உலுக்கி எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா ஒரு ஒன் வீக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ சம்மர் ஹாலிடேஸில் குழந்தைங்க வீட்டில் இருக்கிறதுனால எதிராக செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. தினமுமே ஏதாச்சும் ஒரு ஐட்டம் வந்து செய்ய வேண்டியதாக இருக்குது. இதை செஞ்சு வச்சோம் அப்படின்னா சும்மா ஒரு டைம் பாஸ்க்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் வந்து ஆன்லைனில் மீஷோவில் வந்து ரெண்டு சாரீ ஆர்டர் போட்டிருந்தேன். எனக்கு ஒன்று, அம்மாவுக்கு ஒன்று. ரொம்பவே சூப்பராக இருக்குது. மல்மல் காட்டன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து சம்மரில் மோஸ்ட்டாக வந்து நிறைய வந்து பார்த்திங்கன்னா காட்டன் சாரீ மட்டும்தான் வியர் பண்ண முடியுது. மற்ற சாரீ நம்ம வந்து கட்டினோம் அப்படின்னா ரொம்ப ஒரு மாதிரி ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா எரிச்சலாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிசைன் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கீழே ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பிரிண்டட் டிசைன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாவு மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. ஃபுல்லாக பிரிண்டட் டிசைன். எதுவுமே டிசைன் வந்து பார்த்திங்கன்னா போகவே இல்லை. வாஷும் பண்ணால் நல்லாவே தான் இருக்குது. கலரும் வந்து ஃபேட் ஆகலை. இதோட ரேட் வந்து நானூற்றி எழுபத்தி ஆறு ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. நானூற்றி எழுபத்தி ஆறு ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மல்மல் காட்டன் ரொம்பவே வந்து சூப்பரான ப்ரைஸ் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் மேலே காமிக்கிறேன் இல்லையா, இந்த சாரீ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ரீன் கலர் சாரீ வச்சுருக்கேன் இல்லையா, புது சாரீ, அதுக்கு கீழே ஒரு பிங்க் சாரீ, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் மீஷோவில் எடுத்தது தாங்க. ஒவ்வொரு சாரீ வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட், ஒரு சில சாரீ இப்போ நான் எடுத்தது வந்து four fifty, five hundred range. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ரேஞ்சில் கூட நான் வந்து பார்த்திங்கன்னா மீஷோவில் எடுத்தேன். இப்போ நான் காமிக்கிறேன் இல்லையா, இந்த சாரீ தான். இது கூட ரொம்பவே சூப்பராக இருக்குது. லைட்டாக மிக்ஸ் காட்டன், பட் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இந்த காட்டன் சாரீ தான் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் மந்த்லேருந்து நான் வந்து பார்த்திங்கன்னா வியர் பண்ணிகிட்ருக்கேன். நம்மளுக்கு வெளியே போகிறோம் அப்படின்னா, டெய்லி வந்து வெளியே போகிறோம், ஒர்க்கிங் விமனாக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி காட்டன் சாரீ வியர் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது, ரொம்ப ஃப்ரீயாகவும் இருக்குங்க. வெளியே வாங்குறத விடவே நம்மளுக்கு ஆன்லைனில் ரொம்பவே கம்மியாகவே கிடைக்குதுன்னே சொல்லலாம். பட் நம்ம நல்லா தேடணும், நிறைய ரிவ்யூஸ் பார்த்து வாங்கணும். சப்போஸ் டேமேஜ் இருந்தது அப்படின்னா நீங்கள் ரிட்டன் போட்டுட்டா வித்தின் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த காசை வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட் வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. ஸ்கூல் லீவ் விட்டாலும் விட்டாங்க, இது எல்லாமே எடுத்து அரேஞ்ச் பண்ணுறது, இது அடுக்கிறது அது அடுக்கிறதுன்னு இப்படியே நேரம் போயிடுது. சாரீ எல்லாத்தையும் எடுத்து எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எல்லாத்தையும் மடித்து எடுத்து அப்படியே நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அப்படியே லைனாக மேலே வச்சுட்டோம் அப்படின்னாவே வந்து பார்த்திங்கன்னா காட்டன் சாரீ அயன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லாமல் இருக்குது. அதே மாதிரி அந்த மல்மல் காட்டன் அயனே பண்ண வேணாம். நல்லா அலசி ஆற வச்சுட்டு நம்ம எடுத்து மடித்து இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக அடுக்கி வச்சுட்டோம் அப்படின்னா அது ஃபுல்லாமே நல்லா அயன் பண்ண மாதிரி ஆயிடுது. அந்த நம்மளுக்கு வந்து சில பேர் வந்து மெயின்டைன் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும்னு நினைப்பாங்க இல்லையா, அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்குமே கஷ்டம்தான் காட்டன் சாரீ வந்து மெயின்டைன் பண்ணுறது. ஆனால் இந்த மாதிரி காட்டன் சாரீ, மல்மல் காட்டன், இந்த மாதிரி காட்டன் எடுத்தோம்னா நம்ம கஞ்சி போட்டு அயன் பண்ணோம் அப்படிங்கிற அந்த அவசியமே இல்லைங்க. நல்லா மடித்து ரொம்ப ஒரு மாதிரி இருந்ததுன்னா மடித்து சோஃபா அடியில் வச்சுட்டோம் அப்படின்னாவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா அதுவே அயன் பண்ண மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் இல்லைன்னா பெட் அடியில் வைக்கிறது. நான் வந்து கொஞ்சம் அதிகமான சாரீஸ் இருக்கிறதுனால எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன் பை ஒன்னாக மடித்து எல்லாம் மேலே வச்சுட்டு மேலே ஒரு ரெண்டு தலகாணியோ இல்லை ஏதாச்சும் வெயிட் வச்சு விட்டுட்டேன் அப்படின்னா ஃபுல்லாக அயன் பண்ண மாதிரி சூப்பராக ஆயிரும். இப்போ வத்தல் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன், போட்டி எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதெல்லாம் எடுத்து கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த கண்டெய்னரும் நான் வந்து மீஷோவில் வாங்கினதான், ரொம்பவே சூப்பராக இருக்குது. பேக் ஆஃப் டூ வாங்கினேன், ஒன்று மட்டும் இப்போ க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒன்றோட விலை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி இருபது ரூபா தாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கு. நாலு கம்பார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் தனித்தனியாக போட்டு வச்சோன்னா நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே போல் தனித்தனியாக எடுத்து வச்சுட்டோம், ஏதாச்சும் டப்பாக்குள்ளே போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா தேடி எடுக்கிறது கஷ்டமாக இருக்குது. இது டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதுனால இதில் போட்டு வச்சா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குது. எவ்வளோ அளவு இருக்குது, அடுத்து வாங்கலாமா வேணாமாங்கிறத அப்படியே நம்ம பார்த்தே வந்து முடிவு பண்ணிக்கலாம். வீல் சிப்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கலர் போட்டி வாங்கிட்டு வந்திருந்தேன், பேட் போட்டி வாங்கிட்டு வந்திருந்தேன், ஆனியன் சிப்ஸ், இந்த மாதிரி வந்து எல்லாமே வாங்கிட்டு வந்தேன். இது எல்லாத்தையும் எடுத்து வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து ஸ்டோர் பண்ணியாச்சு. இந்த கவர் எல்லாத்தையும் எடுத்து நம்ம வந்து பிளாஸ்டிக் கவர் எல்லாம் சேர்த்து நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாஸ்டிக்கெல்லாம் வாங்குறாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ரீசைக்கிள் பண்ணிப்பாங்க. கூடுமான அளவுக்கு இந்த மாதிரி பிளாஸ்டிக் பேப்பரை நம்ம கீழே போடாமல் நம்ம வீட்டு பக்கமாக போடாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஆரஞ்சு மிட்டாய் யாருக்கு பிடிக்கும்? எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்தே வந்து இது ரொம்பவே பிடிக்கும். அதனால் அதை வாங்கி நான் வந்து வந்து போட்டு வச்சுருக்கேன். எப்போல்லாம் எனக்கு கிச்சனில் வேலை செய்கிறப்போ போரிங்காக இருக்கோ அப்போ நான் வந்து எடுத்து சாப்பிடுவேன். அந்த ஆரஞ்சு கலர் சாப்பிட்டோம் அப்படின்னா வந்து உண்மையாகவே ஒரு ஆரஞ்சு பழம் சாப்பிட்ட ஒரு ஃபீல் வந்து கிடைக்கும். அது ரொம்பவே எனக்கு பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தொடப்பம் வந்து ரொம்ப நாளாக நான் வந்து தேடிட்டு இருந்தேங்க வாங்குறதுக்கு. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கவே இல்லை. ஒரு கெமிக்கல் ஷாப் ஒன்றுத்துக்கு போயிருந்தேன் நான் வந்து பார்த்திங்கன்னா காஸ்டிக் சோடா வாங்குறதுக்கு. அந்த கடையில் தான் நான் இதை பார்த்தேனே. இது பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பர்மா தொடப்பமாக. ரொம்பவே சூப்பராக இருந்தது. இப்போ தான் ஒரு வாரம் முன்னாடி ஒரு இரநூறுபா கொடுத்து ஒரு தொடப்பம் வாங்கினேன். அது ரொம்ப வெயிட்டாக இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு விலையை கேட்டால் அந்த அண்ணா சொன்னாங்க நூற்றி தொண்ணூறுரூபாமா அப்படின்னாங்க. அப்படி இப்படின்னு ஒரு கால் மணி நேரம் பேசி நூற்றி அறுபது ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தொடப்பத்தை வந்து வாங்கிட்டு வந்தேன். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நிறைய வந்து பார்த்திங்கன்னா இந்த டஸ்ட்டு வரும் இல்லைங்களா, அதுவும் வரல. ரொம்ப டக்குன்னு இருக்குது, நீளமாக இருக்குது. அதே மாதிரி பெருக்கிறப்ப இது நல்லா பட்டையாக இருக்கிறதுனால நம்மளுக்கு நிறைய இடத்த வந்து பெருக்கி கொடுத்துரும். ரொம்ப சீக்கிரமாக வந்து பெருக்கிடலாம். ரொம்ப வந்து டைம் சேவிங் ஆகும். அதே நார்மல் தொடப்பம் வாங்கினா அதுவே வந்து டூ ஹண்ட்ரட் கிட்ட சொல்கிறாங்க. அதை விட இதுவே பெட்டர்னு நினைக்கிறேங்க. நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. பெருக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குது. வெயிட் இல்லை, கை வலி இல்லாமல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப சீக்கிரமாக ஆயிடுது.
டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்குறத விட இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது ரூபா கம்மியாக தான் இருக்குது. நான் எப்போவுமே நீளமான தொடப்பம் அந்த இரநூறுபாக்கு வாங்குவேன். பட் வந்து பார்த்திங்கன்னா குச்சி மாதிரி இருக்கும் அந்த தொடப்பம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அது பெருக்கிறதுக்கு அந்த அளவுக்கு கன்வீனியண்ட்டாகவே இல்லை. தொடப்பமும் ரொம்பவே வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. அதுவும் இல்லாத விலை வந்து பரவாயில்லன்னு தான் சொல்லலாம். நான் இரநூறுபாய்க்கு வாங்கின தொடப்பம் ரொம்ப நீளமாக இருக்குது, வெயிட்டாக இருக்குங்க. அதை பெருக்கிறப்ப நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் வீடு இந்த ஃபுல்லாக பெருக்கிட்டு வெளியே பால்கனி பெருக்கிறதுக்குள்ளே கை வலி எடுத்துக்குது. ஆனால் இதில் பெருக்கிறப்ப எனக்கு அந்த கை வலியே இல்லை. அவ்வளோ சூப்பராக இருக்குது, ஈஸியாக இருக்குது. அதுவும் இல்லாமல் ரொம்ப கொஞ்சம் நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக பெருக்கிற மாதிரி இருக்குது. இந்த வீடியோ இதோட கம்ப்ளீட் ஆகுதுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடு எப்போவுமே நீட்டாக வச்சுக்கணும் அப்படின்னா எப்போ நம்ம கண்ணில் படுற பொருள் எல்லாம் எப்போ அழுக்காக இருக்கோ அது எல்லாத்தையும் அப்போவே எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா எப்போவுமே வீட்டை வந்து நீட் அண்ட் க்ளீனாக வச்சுக்கலாம். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாகில் பார்க்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள்.